தமிழ்ல தீராத விளையாட்டு பிள்ளை படத்துல நடிச்சவங்க தான் நடிகை தனுஸ்ரீ தத்தா. இவங்க பாலிவுட்ல ஆஷிக் பனாயா ஆப்னே உட்பட ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்போ தனுஸ்ரீ தத்தா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரெண்டு வீடியோக்களை பகிர்ந்திருக்காங்க. வைரலாகிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோல, வீட்ல என்ன ரொம்பவே துன்புறுத்துறாங்க, கடந்த சில வருஷங்களா என்ன துன்புறுத்துறாங்க, அதை தாங்கிக்க முடியாம போலீஸ் கிட்ட தகவல் சொன்னேன், அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, என்கிட்ட போலீஸ் நிலையத்திற்கு வந்து முறைப்படி புகார் செய்யும்படி சொன்னாங்க, நான் நிச்சயம் போலீஸ் நிலையத்துக்கு போய் புகார் செய்வேன் அப்படின்னு தனுஸ்ரீ தத்தா அழுதபடி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்ல என்னால எதையுமே செய்ய முடியல, என்னால வீட்ல வேலைக்கு கூட ஆட்களை நியமிக்க முடியல, அவங்க வீட்டு வேலைக்காரங்களை திட்டமிட்டு என்னோட வீட்டுக்கு அனுப்புறாங்க, வீட்டு வேலைக்காரங்க வீட்ல இருந்து பொருட்களை திருடிட்டு போயிடுறாங்க, இதனால வேலைக்காரங்களை வச்சுக்காம எல்லா வேலைகளையும் நானே செய்யறேன், இதனால எனக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுடுச்சு, வீட்டுக்கு வெளியில வந்து சத்தம் போடுறாங்க, என்னோட வீட்ல நான் துன்புறுத்தப்படுறேன், யாராவது எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அழுதபடி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது பத்தி கட்டிட நிர்வாகத்திடம் புகார் செஞ்சப்போ அவங்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய மற்றொரு வீடியோல வீட்டுக்கு வெளியில இருந்து ரொம்பவே பலமான சத்தம் கேக்குது. அவங்க பதிவிட்டுள்ள பதிவுல வீட்டுக்கு மேல இருந்தும் வெளியில இருந்தும் வீட்டு வாசலுக்கு வெளியேவும் இந்த மாதிரி சத்தம் கேக்குது. இந்த துன்புறுத்தலை கடந்த 2020ஆம் ஆண்டுல இருந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இது பத்தி கட்டிட கமிட்டி கிட்ட புகார் செஞ்சு நான் டயர்ட் ஆயிட்டேன். இப்போ புகார் செய்யறதையே விட்டுட்டேன். இதனால இப்போ ஹெட்போன் மாட்டிக்கிட்டு வேலை செய்யற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்னு அந்த வீடியோல குறிப்பிட்டிருக்காங்க.
Guys, I'm being harassed in my own home. मुझे मेरे ही घर में परेशान किया जा रहा है। I just called the cops. परेशान होके मैंने पुलिस को कॉल किया, police I. And they've asked me to come to the police station to launch a proper complaint. I'm going to probably go tomorrow, day after. I'm not well. मुझे इतना परेशान किया गया है पिछले 4-5 सालों में कि मेरी तबीयत खराब हो गई है। मैं कुछ काम नहीं कर पा रही हूँ। मेरा घर पूरा एकदम मेसी होके पड़ा हुआ है। I can't hire even maids because they planted maids in my house. And I had such a bad experience with maids coming in and stealing and doing all kinds of things. I have to do all my work. मेरे दरवाजे के बाहर आके लोग, when I'm being troubled in my own house, please someone help me.